வணக்கம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சென்னையிலேருந்து ஒரு நண்பர் வந்து ஃபோன் பண்ணுறார். ஃபோன் பண்ணி ரொம்ப நேரம் பேசுகிறார். அவர் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எனக்கு வாழவே பிடிக்கல, நான் வந்து ஏதாவது என்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கலாமா அப்படின்னு நான் நினைக்கிறேன், அவ்வளோ பிரச்சனை இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் பேசினார். ஸோ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். ஐயா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. பிரச்சனை இல்லாத மனிதர்கள் வந்து உயிரோடு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிறான்னா அவனுக்கு வந்து எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை இருக்கும், ஒரு சக்தி இருக்கும். அந்த சக்தி உங்ககிட்டயும் இருக்கு. பட் அதை வந்து நீங்க சரியா வந்து பயன்படுத்தாம இருக்கீங்க. அதை நீங்க சரியான முறையில சரியான அளவுகோலில் பயன்படுத்தணும்னா நீங்க வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு நிச்சயமா அந்த சக்தி கிடைச்சிடும். உங்களுக்கு இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கணுன்ற எண்ணம் வந்து மாறி நீங்களும் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் காணாம போயிடும். நீங்க ஆஞ்சநேயரை வந்து வழிபாடு பண்ண ஆரம்பிங்க இன்னையிலிருந்து அப்படின்னு சொன்ன உடனே அவரு ஒரு வார்த்தை சொல்றார். ஆமா சார், நான் வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகலான்னு தான் இருந்தேன். ஆனா நான் ஏதோ காரணத்தினால என்னால் போக முடியல அங்கேயும் அப்படின்னு சொன்னார். ஓகே, நீங்க வந்து நினைச்சதெல்லாம் கரெக்டு தான். அதை நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க, நீங்க போங்க. நீங்க சென்னையில் இருக்கிறதுனால நங்கநல்லூர்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போயிட்டு செவ்வாய்க்கிழமை சாயந்தர நேரத்துல போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து எப்படி பனித்துளி மேல சூரியன் படும்போது அந்த பனித்துளி காணாமல் போகுதோ அதுபோல நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்க செய்ய ஆரம்பிச்ச உடனே உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் உங்களை விட்டு விலகி போகும். இது வந்து நிச்சயமான உண்மை. நீங்க ஆஞ்சநேயர் பிடிச்சிக்கோங்க, அவரை போய் வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் அவர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். இதுதான் ஒரு முக்கியமான கேள்வியும் கூட. நான் ஏன் போய் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். நம்ம அவருக்கு வந்து சிம்பிளா ஒரு ஆன்சர் சொல்லிட்டோம். ஐயா, நீங்க வந்து இந்த நதி மூலம் ரிஷி மூலம்லாம் பார்க்காதீங்க, சொல்றத நீங்க வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து நம்ம பேசி முடிச்சிட்டோம். பட் அந்த நண்பர் கேட்ட கேள்வி அது ஒரு நல்ல கேள்வி தான். ஏன் வந்து ஆஞ்சநேயரை வந்து வழிபாடு பண்ணணும்னு கேட்டார் இல்லையா? அப்போ ஆஞ்சநேயருடைய வரலாறு நமக்கு தெரிஞ்சாதானே நம்ம வந்து நீங்க போய் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்ல முடியும். அப்போ ஆஞ்சநேயர் என்ன வேலை பார்த்தாரு?
எல்லாருக்குமே வந்து ஓரளவு ராமாயணம் தெரியும். அந்த ராமாயணத்துல ராமர் வந்து சீதையை பிரிஞ்சிருக்கார். ராவணன் வந்து இலங்கைக்கு தூக்கிட்டு போயிட்டான். இலங்கையில வந்து சீதை ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ராமர் வருவார் வருவாருன்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த நம்பிக்கை அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது. நாட்கள் ஆக ஆக அதிகமாக அதிகமாக இனிமே வந்து நம்முடைய ராமன் வந்து வருவாரோ வரமாட்டாரோன்னு சொல்லிட்டு அவங்க வந்து நம்ம இனிமே வாழக்கூடாது, நம்மளும் வந்து இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எண்ணம் அவங்களுக்கு வருது. அந்த அந்த நேரத்துல தான் ஆஞ்சநேயர் போயிட்டு அங்க ராம் ராம் இலங்கையில போய் குதிக்கிறார். அப்போ இலங்கையில போய் குதிச்சு சீதா தேவியை பார்த்து ராமர் வந்து இந்த மாதிரிலாம் இதெல்லாம் கொடுத்தாருன்னு சொல்லி ராமருடைய தூதன் தான் நான் வந்திருக்கிறேன், நீங்க பயப்படாதீங்க, ராமர் வந்து உங்களை காப்பாத்துவாருன்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் அவங்க தைரியமா இருக்காங்க. அதுக்கப்புறம் சீதையை வந்து மீட்டு கூட்டுன்னு போயிடுறாங்க. சீதையோட உயிர் போகக்கூடிய நேரத்துல உயிரை வந்து நம்ம பிரிச்சுக்கலாம், நம்ம இறந்துடணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ற நேரத்துல தான் ஆஞ்சநேயர் போயிட்டு சீதா தேவியை காப்பாத்தி கொண்டு வர்றார். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த போர் நடக்குது இல்லையா, ராமருக்கும் அந்த ராவணனுக்கும். அந்த போர்ல வந்து நிறைய அந்த மயக்க மருந்து மாதிரி ஒரு அந்த ராவணனுடைய மகன் வந்து மேகநாதன் அவன் பேர். அவன் என்ன பண்றான், ஒரு மயக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அஸ்திரத்தை பயன்படுத்தி ராமருடைய சேனைகள் எல்லாம் வந்து இறந்து போகும்படியா பண்ணிடுறான். இதை கேள்விப்பட்டு ராமர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு, இனிமே நம்ம எப்படி சண்டை போட போறோம்னு. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு தகவல் வருது, இமயமல்ல இருக்கக்கூடிய சஞ்சீவி மூலிகையை கொண்டு வந்தா நம்முடைய சேனைகள்லாம் உயிர் பிழைக்க வச்சிடலாம் அப்படின்றாங்க. அப்போ அது யார் போய் கொண்டு வருவான்னா ஆஞ்சநேயர் போய் அந்த சஞ்சீவி மூலிகையெல்லாம் கொண்டு வரத்துக்கு போறார். நீங்க நிறைய போட்டோலாம் பார்த்துருக்கலாம், ஆஞ்சநேயர் வந்து மலையை தூக்கின்னு வர மாதிரி. அது ஏன் வந்து தூக்கிட்டு வந்தாருன்னா, அங்க போய் கேட்கிறாரு, இந்த மாதிரி ராமர் படையெல்லாம் வந்து மூர்ச்சையாகி கீழே விழுந்துட்டாங்க, இறந்தே போயிட்டாங்க, அவங்களெல்லாம் வந்து உயிர் பழைக்க வைக்கணும்னா நீங்க வந்தா தான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த மூலிகைகள்லாம் நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டு போய் மறைஞ்சிடுறாங்க அந்த மலையில. இவர் எவ்வளோ கேட்டு பார்க்குறாரு, நேரம் கடந்து கொண்டே இருக்கிறது. இவருக்கு ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல ஆஞ்சநேயருக்கு வந்து பயங்கர கோபம் வந்துடுது. அப்புறம் என்ன பண்றாரு, அந்த மலையையே அப்படியே மொத்தமா பேர்த்து எடுத்து தூக்கின்னு வந்துடுறாரு. தூக்கிட்டு வந்து இங்க இலங்கையில வந்து அவங்க ராமருடைய படையெல்லாம் வந்து கீழே மூர்ச்சையாகி விழுந்து இறந்து கிடப்பாங்க. இந்த மலை வந்து அந்த மூச்சு காத்து பட்ட உடனே, அந்த அந்த மூலிகை காற்று பட்ட உடனே இந்த சேனைகள், இறந்து போன சேனைகள் எல்லாமே வந்து உயிர் வந்துடும். எல்லாருமே நார்மலா பழையபடி வந்துருவாங்க.
ஸோ இறந்த சேனைகள் எல்லாம் உயிர் பிழைக்க வச்சவர் வந்து ஆஞ்சநேயர். இவர் ரெண்டாவது முறை அந்த உயிரை காப்பாத்திருக்கார். இப்போ மூன்றாவது முறை ஆஞ்சநேயர் என்ன பண்றாருன்னா, இங்க பரதன் வந்து அயோத்தியில இன்னும் ராமர் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் குறிப்பிட்டு, இந்த நாள்ல வரலன்னா நான் வந்து என்னுடைய உயிரை அக்னியில வந்து மாச்சிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு, உயிரை போக்கிக்குவேன் அக்னியில இறங்கி அப்படின்னு சொல்லிட்டு ராமருக்கு தகவல் போயிட்டு, அந்த தேதிக்கு ராமர் வரணும் இல்லையா? அப்போ வந்து ராமர் வரத்துக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. அப்ப ராமர் என்ன பண்றாரு, ஆஞ்சநேயர் கூப்பிட்டு, நீ போய் நான் வர்றேன்னு சொல்லிட்டு தகவலை சொல்லு பரதன் கிட்ட, அவனை போய் தடுத்து நிறுத்து அப்படின்றாரு. அப்போ ஆஞ்சநேயர் வராரு. பரதன் வந்து அண்ணன் வரத்துக்கு லேட் ஆகுது, அதனால நான் இனிமே வந்து உயிர் வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு அக்னியை மூட்டி அதுல இறங்க போகும்போது அங்க போயிட்டு ஆஞ்சநேயர் போயிட்டு ராம் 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 சொல்லிட்டு அங்க போய் இந்த பரதன் எதிர்க்க இறங்கி ராமர் வந்துகிட்டே இருக்காரு, நீ இரு, அவசரப்படாத அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்துறாப்புல. அப்போ பரதனுடைய உயிர் போகக்கூடிய நேரத்துல ஆஞ்சநேயர் போய் தடுத்து நிறுத்துறாப்புல. இது மூணாவது விஷயம். இந்த மூன்று விஷயத்தின் காரணமாகத்தான் யாருக்கெல்லாம் ஒரு கஷ்டம், உச்சகட்டமான கஷ்டம் இருக்குதோ, என்னால இனிமே வாழ பிடிக்கல, நான் இறக்க போறேன் அப்படின்னு யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக அவங்கள் வந்து அந்த கஷ்டங்கள்ல இருந்து விடுபட்டு நல்ல வாழ்க்கை அவங்க வந்து நிச்சயமா வாழ்வாங்க. ஏன்னா ஆஞ்சநேயர் போற இடமெல்லாம் ராமர் பின்னாடி வந்துகிட்டே இருப்பார். ராமர் போற இடமெல்லாம் வந்து சுபிட்சமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும், பிரச்சனைகள்லாம் இருக்காது. எல்லா பிரச்சனையும் வந்து ராமர் தீர்த்து வச்சிருவார். அப்போ அந்த நண்பருக்கு அதான் சொன்னோம், உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமா இருக்குதா, நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமா உங்களுக்கு பிரச்சனை தீரும் அப்படின்னு சொன்னேன். ஸோ இப்போ யாரெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து உச்சக்கட்டமான கஷ்டம் இருக்குது, என்னால் இனிமே வந்து உயிர் வாழறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, இந்த கஷ்டத்தெல்லாம் என்னால் தீர்க்க முடியாது அப்படின்னு யாரெல்லாம் இருக்கீங்களோ, நீங்கள் எல்லாருமே ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கும் அந்த கஷ்டங்கள்லாம் நீங்கி நீங்களும் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வீர்கள். இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய அந்த நண்பருக்கு, சென்னை நண்பருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும்.